முஸ்லிம்கள் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு பள்ளிவாசலோ அல்ல. இது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் அடையாள பிரச்சனையை ஒரு தேசிய பிரச்சனையை ஒரு சமூகத்தின் பிரச்சனையாக மாற்றிவிட்டனர். என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களினுடைய அடையாளங்களை அழித்து அவர்களை அடிமைகளாக மாற்ற நினைப்பதுதான் இவர்களுடைய.
namtirupur இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாபர் மசூதி இடிப்பு தினமான இன்று திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் கண்டன போராட்டங்கள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் காங்கேயம் சாலை சிடிசி கார்னர் பகுதியில் எஸ்டிபி கட்சி சார்பில் பாசிச எதிர்ப்பு தினம் என்ற தலைப்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பாபர் மசூதி மட்டுமல்லாமல் இந்தியாவில் தற்போது பல்வேறு மசூதிகள் மற்றும் தாஜ்மஹால் ஆகியவற்றை சங்பரிவார இயக்கங்கள் குறிவைத்திருப்பதாகவும், அவர்களின் நோக்கம் இந்தியாவில் இஸ்லாமியர்களின் அடையாளச் சின்னங்களை தகர்த்தெறிவது மட்டுமே எனவும் குற்றம் சாட்டினார். தற்போதுள்ள சூழலில் நாட்டில் மதச்சார்பின்மையை வலியுறுத்தும் வகையில் வருகின்ற ஜனவரி 7ஆம் தேதி வெல்லட்டும் மதசார்பின்மை என்ற தலைப்பில் மாநாடு எஸ்டிபி கட்சி சார்பில் மதுரையில் நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்தார். இன்று நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
டிசம்பர் 6 பாபரி மஸ்ஜித் தகர்ப்பு, 31 ஆண்டுகால தொடரும் அநீதி. இன்றைய தினம் எஸ்டிபிஐ கட்சி இதை பாசிச எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கிறது. எங்களை பொறுத்தவரை இது ஏதோ ஒரு கட்டிடமோ அல்லது முஸ்லிம்கள் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு பள்ளிவாசலோ அல்ல. இது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் அடையாளம், வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய நம்முடைய பண்பாட்டின் அடையாளம், இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையினுடைய அடையாளம். எனவே பாபரி மஸ்ஜித் தகர்க்கப்பட்டது என்பது இந்தியாவினுடைய ஜனநாயகமும் மதச்சார்பின்மையும் இந்திய பண்பாட்டின் அடையாளங்களும் தான் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் பாபரி மஸ்ஜித் இருந்த இடத்தில் மீண்டும் முஸ்லிம்களுக்கு கட்டித்தரப்படும் என்ற வாக்குறுதியை அளித்தார். அவர் மட்டுமல்ல, அன்றைய மதசார்பற்ற அரசியல் கட்சியினுடைய எல்லா வாக்குறுதிகளிலுமே அது இருந்தது. ஆனால் இன்றைய தினம் துரதிருஷ்டவசமாக அந்த அஜெண்டாவை, அந்த திட்டங்களை எல்லா மதசார்பற்ற அரசியல் கட்சிகளும் கை நழுவிவிட்டு இந்த பிரச்சனையை ஒரு தேசிய பிரச்சனையை ஒரு சமூகத்தின் பிரச்சனையாக மாற்றிவிட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் சங் பரிவார்கள் ஒரு பள்ளிவாசலோடு நிறுத்திவிடவில்லை. கியான்வாபி மஸ்ஜித், மதுராவில் உள்ள கியான்வாபி மஸ்ஜித், காசியில் உள்ள சாஹி ஈத்கா மஸ்ஜித், தற்போது டெல்லி தாஜ்மஹால். இவர்களுடைய நோக்கம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களினுடைய அடையாளங்களை அழித்து அவர்களை அடிமைகளாக மாற்ற நினைப்பதுதான் இவர்களுடைய திட்டமாக இவர்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த தினத்திலே இந்தியாவினுடைய பாரம்பரியத்தையும் இந்தியாவினுடைய பண்பாட்டையும் உயர்த்தி பிடிப்பதற்காக, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய பாசிஸ்டுகளை எதிர்ப்பதற்காக இந்த தினத்தை எஸ்டிபிஐ கட்சி அனுசரிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே இந்திய மக்கள் அனைவருக்கும் நினைவூட்டிக் கொள்ள கடமைப்படுகிறோம்.
ஜனவரி 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு மதுரையிலே வெல்லட்டும் மதச்சார்பின்மை, மாபெரும் மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாடு என்ற மாநாட்டினை எஸ்.டி.பி.ஐ கட்சியினுடைய தமிழ் மாநில கமிட்டி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டினுடைய முழக்கம் வெல்லட்டும் மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை ஏன் வெல்ல வேண்டும் என்று சொன்னால், மதம் இருக்கு என்பவர்களும் மதம் இல்லை என்று சொல்பவர்களும் அல்லது மதமே வேண்டாம் என்று சொல்பவர்களும் எம்மதமும் சம்மதம் என்று சொல்பவர்களும், குறிப்பாக இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்தவோ அவர் யாராக இருந்தாலும் இந்த இந்திய நாட்டிலே அமைதியாகவும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மதச்சார்பின்மை என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கை உயிரோட்டமாக நிலை பெற வேண்டும். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்த கொள்கை. எனவே மதச்சார்பின்மையை அழித்து மதவாதத்தை இங்கே விதைக்கக்கூடிய அந்த சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்காக எஸ்.டி.பி.ஐ கட்சி வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்ற மாநாட்டினை திட்டமிட்டிருக்கிறது. தமிழக மக்கள் அனைவரும் இந்த மாநாட்டை வெல்லச் செய்ய வேண்டும், மதச்சார்பின்மையை நிலைநிறுத்த வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.